இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 30. எகிப்துடன் செய்துள்ள பயனற்ற உடன்பாடு. கலகக்காரரான புதல்வருக்கு ஐயோ கேடு என்கிறார் ஆண்டவர். நான் கொடுக்காத ஆலோசனையை செயல்படுத்துகின்றனர். என் தூண்டுதலின்றி ஒப்பந்தம் செய்கின்றனர். இவ்வாறு பாவத்தின் மேல் பாவத்தை குவிக்கின்றனர். என்னை கேளாமலேயே எகிப்துக்கு புறப்பட்டு செல்கின்றனர். பார்வோனின் பாதுகாப்பில் அடைக்கலம் பெறவும் எகிப்தின் நிழலில் புகலிடம் தேடவும் செல்கின்றனர். பார்வோன் தரும் பாதுகாப்பு உங்களுக்கு மானக்கேடாகும். எகிப்தின் நிழலில் புகலிடம் தேடுவது உங்களுக்கு இகழ்ச்சியாகும். யூதாவின் தலைவர் சோவானுக்கு வந்தனர். அதன் தூதர் ஆனேசுக்கு சென்றனர். பயனற்ற மக்களினத்தை முன்னிட்டு அனைவரும் மானக்கேடடைவர். அவர்களால் யாதோர் உதவியோ பயனோ இராது. ஆனால் மானக்கேடும் அவமதிப்புமே மிஞ்சும். நெகேபிலுள்ள விலங்கினங்களை பற்றிய இறைவாக்கு. கடுந்துயரும் வேதனையும் நிறைந்த நாடு அது. பெண் சிங்கமும் ஆண் சிங்கமும் விரியனும் பறக்கும் நாகமும் உள்ள நாடு அது. இத்தகைய நாட்டின் வழியாய் கழுதைகளின் முதுகின் மேல் அவர்கள் தங்கள் செல்வங்களையும் ஒட்டகங்களின் திமில்கள் மேல் தங்கள் அரும்பொருள்களையும் சுமத்தி முற்றிலும் பயனற்ற மக்களினங்களுக்கு கொண்டு செல்கின்றார்கள். எகிப்தியர் செய்யும் உதவி வீணானது, பயனற்றது. ஆதலால் நான் அவர்களை செயலற்ற ராகாபு என்றழைத்தேன். கீழ்ப்படியா மக்கள். இப்பொழுது நீ சென்று அவர்களுக்காக பலகையில் பதித்துவை, ஏட்டு சுருளொன்றில் எழுதிவை. வருங்காலத்திற்கென என்றுமுள்ள சான்றாக அது விளங்கும். ஏனெனில் அவர்கள் கலகஞ்செய்யும் மக்களாயும் பொய்யுரைக்கும் பிள்ளைகளாயும் ஆண்டவரின் திருச்சட்டத்திற்கு செவிசாய்க்க விரும்பா பிள்ளைகளாயும் உள்ளார்கள். திருப்பார்வையாளரிடம் அவர்கள் திருப்பார்வை காண வேண்டாம் என்கிறார்கள். திருக்காட்சியாளரிடம் எங்களுக்கு உண்மையானவற்றை கூற வேண்டாம், இனிமையானவற்றை எங்களுக்கு கூறுங்கள், மாயமானவற்றையே கண்டு சொல்லுங்கள், தடமாறி செல்லுங்கள், நெறியை விட்டு விலகுங்கள், இஸ்ரவேலின் தூயவரை எங்கள் பார்வையிலிருந்து அகற்றுங்கள் என்கிறார்கள்.
ஆதலால் இஸ்ரயேலின் தூயவர் கூறுவது இதுவே: என் எச்சரிக்கையை நீங்கள் அவமதித்தீர்கள். அடக்கி ஆள்வதிலும் ஒடுக்குவதிலும் நம்பிக்கை வைத்தீர்கள். அவற்றையே பற்றிக் கொண்டிருந்தீர்கள். ஆதலால் உயர்ந்த மதிற்சுவற்றில் இடிந்து விழும் தருவாயிலான பிளவு திடீரென நொடிப்பொழுதில் சரிந்து விழுவது போல் இந்த தீச்செயல் உங்கள் மேல் விழும். அது இடிந்து வீழ்வது குயவரின் மட்கலம் சுக்கு நூறாய் உடைவது போல் இருக்கும். அடுப்பிலிருந்து நெருப்பு எடுப்பதற்கோ குளத்திலிருந்து நீர் எடுப்பதற்கோ உடைந்த துண்டுகளில் எதுவுமே உதவாது. என் தலைவரும் இஸ்ரயேலின் தூயவருமான ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் என்னிடம் திரும்பி வந்து அமைதியுற்றால் விடுதலை பெறுவீர்கள். அமைதியிலும் நம்பிக்கையிலுமே நீங்கள் வலிமை பெறுவீர்கள். நீங்களோ ஏற்க மறுத்தீர்கள். முடியாது, நாங்கள் குதிரை ஏறி விரைந்தோடத்தான் செய்வோம் என்கிறீர்கள். ஆம், தப்பியோடப் போகின்றீர்கள். விரைந்தோடும் தேரில் ஏறிச் செல்வோம் என்கின்றீர்கள். ஆம், உங்களை துரத்தி வருவோர் விரைந்து வருவர். ஒருவன் மிரட்ட நீங்கள் 1000 பேர் ஓடுவீர்கள். ஐவர் அச்சுறுத்த நீங்கள் உயிர் தப்பி ஓடுவீர்கள். மலையுச்சி கொடிமரம் போல் குன்றின் மேல் சின்னம் போல் எஞ்சி நிற்பீர்கள். ஆதலால் உங்களுக்கு கருணை காட்ட ஆண்டவர் காத்திருப்பார். உங்களுக்கு இரங்குமாறு எழுந்தருள்வார். ஏனெனில் ஆண்டவர் நீதியின் கடவுள். அவருக்காக காத்திருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் தம் மக்களுக்கு வழங்கும் ஆசி. சீயோன் வாழ் மக்களே, எருசலேமில் குடியிருப்போரே, நீங்கள் இனி ஒருபோதும் அழமாட்டீர்கள். அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூர்வார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவி சாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். என் தலைவராகிய உங்கள் போதகர் உங்களுக்கு துன்பமெனும் அப்பத்தையும் ஒடுக்குதலென்னும் நீரையும் கொடுத்திருந்தாலும் இனி தம்மை மறைத்து கொள்ள மாட்டார். உங்கள் போதகரை நீங்கள் கண்ணால் காண்பீர்கள். நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். அப்போது வெள்ளி பொதிந்த உங்கள் சிலைகளையும் பொன் வேய்ந்த உங்கள் வார்ப்பு படிமங்களையும் தீட்டாக கருதுவீர்கள். தீட்டானவையாக அவற்றை கருதி வெளியே வீசி தொலைந்து போங்கள் என்பீர்கள்.
நீங்கள் நிலத்தில் விதைத்துள்ள விதை மீது ஆண்டவர் மழை பொழிவார். நிலத்தின் விளைவன உணவு செழுமையாகவும் மிகுதியாகவும் இருக்கும். அந்நாளில் உங்கள் மந்தை பரந்த மேய்ச்சல் வெளியில் மேயும். முரத்தாலும் சுளகாலும் தூற்றப்பட்டு சுவையூட்டப்பட்ட தீனியை நிலத்தை உழும் காளைகளும் கழுதைகளும் தின்னும். கோட்டைகள் இடிந்து விழுகின்ற மிக பெரும் அழிவு நாளில் வானளாவிய மலைகள் அனைத்தின் மேலும் உயர்ந்த குன்றுகள் அனைத்தின் மேலும் கால்வாய்களும் நீரோடைகளும் தோன்றும். ஆண்டவர் தம் மக்களின் முறிவுகளை கட்டி தாம் அடித்து ஏற்படுத்திய காயங்களை குணமாக்கும் நாளில் நிலவின் ஒளி கதிரவன் ஒளி போலாகும். கதிரவன் ஒளி 7 நாள்களின் ஒளி ஒன்று திரண்டாற்போல் 7 மடங்காகும். அசீரியாவுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு. இதோ, ஆண்டவரின் திருப்பெயர் தொலைவிலிருந்து வருகின்றது. அவர் கனல் கக்கும் சினத்தோடும் பொறுக்காவெண்ணா சீற்றத்தோடும் வருகின்றார். அவருடைய உதடுகள் கடும் சினத்தால் துடிக்கின்றன. அவரது நாக்கு பொசுக்கும் நெருப்பை போன்றது. அவரது மூச்சு கழுத்தளவு பாயும் வெள்ளம் போல் வருகின்றது. அழிவு என்னும் சல்லடையில் மக்களினங்களை சலித்து வழி தவறச் செய்யும் கடிவாளத்தை மக்களின் வாயில் மாட்ட வருகின்றார். புனித விழா கொண்டாடும் இரவில் பாடுவது போல் நீங்கள் மகிழ்ச்சி பாடல் பாடுவீர்கள். இஸ்ரவேலின் பாறையான ஆண்டவரின் மலைக்கு செல்லும்போது குழலிசைத்து செல்வோரை போல் உங்கள் உள்ளம் அக்களிக்கும். ஆண்டவர் தம் மாட்சிமிகு குரலை எங்கும் ஒலிக்கச் செய்வார். அவர் பொங்கியெழும் சீற்றம் கொண்டு விழுங்கும் நெருப்பு, பெருமழை, சூறாவளி காற்று, கல்மழை ஆகியவற்றால் தம் தண்டிக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துவார். ஆண்டவரின் குரலொலி கேட்டு அசீரியர் நடுநடுங்குவர். ஆண்டவர் தம் கோலால் அவர்களை அடிப்பார். உங்களது யாழின் இசைக்கும் தம்புருவின் ஓசைக்கும் ஏற்ப ஆண்டவர் தம் கோலால் அடிமேல் அடியாய் அடித்து அவர்களை நொறுக்குவார். அவர்களோடு கைகளை சுழற்றி வன்மையாக போரிடுவார். ஏனெனில் முன்னரே அவர்களுக்காக நெருப்பு குழியொன்று ஏற்பாடாகியுள்ளது. அது அரசனுக்கென்று தயார் செய்யப்பட்டது. ஆழமும் அகலமுமான நெருப்பு குழியால் உருவாக்கப்பட்ட அதில் நெருப்பும் விறகு கட்டைகளும் ஏராளமாக நிறைந்துள்ளன.
ஆண்டவரின் மூச்சு கந்தக மழை போல் அவற்றின் மேல் நெருப்பு மூட்டும். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 31. எருசலேமுக்கு ஆண்டவரின் பாதுகாப்பு. துணை வேண்டி எகிப்துக்கு செல்வோருக்கு ஐயோ கேடு! அவர்கள் குதிரைகளுக்காக காத்து கிடக்கின்றார்கள். பெரும் தேர்ப்படைகளையும் வலிமைமிகு குதிரை வீரர்களையும் நம்பியிருக்கிறார்கள். இஸ்ரேலின் தூயவருக்காக ஆவலுடன் காத்திருக்கவில்லை, ஆண்டவரை தேடுவதுமில்லை. ஆனால் அவர் ஞானமுடையவர், தீங்கை வருவிப்பவர், தம் வார்த்தைகளின் இலக்கை மாற்றாதவர். தீயோரின் வீட்டிற்கும் கொடியோருக்கு உதவுவோருக்கும் எதிராக கிளர்ந்தெழுபவர். எகிப்தியர் வெறும் மனிதரே, இறைவன் அல்லர். அவர்களின் குதிரைகள் வெறும் தசைப்பிண்டங்களே, ஆவிகள் அல்ல. ஆண்டவர் தம் கையை ஓங்கும்போது உதவி செய்பவன் இடறுவான், உதவி பெறுபவன் வீழ்வான். அவர்கள் அனைவரும் ஒருங்கே அழிந்தொழிவர். ஆண்டவர் என்னிடம் கூறியது இதுவே: சிங்கமோ இளஞ்சிங்கமோ தன் இரைமேல் பாய்ந்து கர்ச்சிக்கும்போது மேய்ப்பர் கூட்டம் தனக்கெதிராய் எழுப்பும் கூக்குரலால் திகிலடைவதில்லை, அவர்களின் ஆரவாரத்தை பொருள்படுத்துவதில்லை. அதுபோல் படைகளின் ஆண்டவர் சீயோன் மலைமேலும் அதன் குன்றின் மேலும் போர் புரிய இறங்கி வருவார். பறந்து காக்கும் பறவைகள் போல் படைகளின் ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பாயிருப்பார். அதை பாதுகாத்து விடுவிப்பார், தண்டிக்காமல் அதை தப்புவிப்பார். இஸ்ராயேல் மக்களே, எனக்கெதிராய் கலகம் செய்வதில் ஆழ்ந்துவிட்டீர்கள். என்னிடம் திரும்பி வாருங்கள். அந்நாளில் உங்களுள் ஒவ்வொருவரும் உங்கள் கைகளால் பாவத்திற்கு காரணமாக செய்த பொன் வெள்ளி சிலைகளை தூக்கி எறிந்து விடுவார். அசிரியன் வாளால் வீழ்வான், ஆனால் மனிதரின் வாளால் அன்று. அவனை வாளொன்று விழுங்கிவிடும், ஆனால் அது மனிதரின் வாளன்று. அவன் வாள் கண்டு தப்பி ஓடுவான். அவனுடைய இளங்காளையர் அடிமையாக்கப்படுவர். அவனது பாசறை திகிலுற்று ஓடிப்போகும். அவனுடைய தலைவர்கள் கலக்கமுற்று ஓடுவார்கள் என்கிறார் ஆண்டவர். அவருடைய தீப்பிழம்பு சீயோனிலும் அவருடைய தீச்சூளை எருசலேமிலும் உள்ளன.
இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 32. நீதியுள்ள அரசர். இதோ, ஓர் அரசர் நேர்மையுடன் அரசாள்வார். தலைவர்களும் நீதியுடன் ஆட்சி செய்வார்கள். ஒவ்வொருவரும் காற்றுக்கு ஒதுங்கிடமாகவும் புயலுக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்தில் நீரோடை போலும் காய்ந்த மண்ணில் பெருங்குன்றின் நிழல் போலும் இருப்பர். அப்பொழுது பார்வையுடையோரின் கண்கள் மறைக்கப்பட்டிரா, கேள்வியுடையோரின் செவிகள் அடைக்கப்பட்டிரா. பதறும் நெஞ்சங்கள் அறிவை உணர்ந்து கொள்ளும். திக்குவாயரின் வாய் தயக்கமின்றி தெளிவுடன் பேசும். மூடர் இனி சான்றோரென அழைக்கப்படார், கயவர் இனி பெரியோரென கருதப்படார். ஏனெனில் மூடர் மடமையாய் பேசுகின்றனர், அவர்களின் மனம் தீமை செய்ய திட்டமிடுகின்றது. அவர்களின் சிந்தனை தீச்செயல் செய்வதையே நாடும். அவர்கள் ஆண்டவரை பற்றி தவறாகவே பேசுவார்கள். பசித்தோரின் பசியை அவர்கள் போக்க மாட்டார்கள். தாகமுற்றோருக்கு அவர்கள் நீர் தர மறுப்பார்கள். கயவரின் நயவஞ்சக செயல்கள் தீமையானவை. வறியோர் வழக்கில் நீதி இருப்பினும் வஞ்சக வார்த்தைகளால் ஏழையரை அழிக்கும் தீங்கானவற்றை அவர்கள் திட்டமிடுகின்றார்கள். சான்றோர் உயர்வானவற்றை சிந்திக்கின்றனர். சான்றாண்மையில் அன்னோர் நிலைத்து நிற்பர். தண்டனை தீர்ப்பும் மீட்பும். பகட்டாக வாழும் பெண்களே, எழுந்து என் குரலுக்கு செவி கொடுங்கள். கவலையற்ற புதல்வியரே, என் வார்த்தையை கேளுங்கள். கவலையற்ற பெண்களே, ஓராண்டும் சில நாள்களும் சென்ற பின் நீங்கள் நடுநடுங்குவீர்கள். ஏனெனில் திராட்சை அறுவடையற்று போகும், கனி கொய்யும் காலம் இனி வராது. பகட்டாக வாழும் மங்கையரே, அஞ்சி நடுங்குங்கள். கவலையற்ற மகளிரே, நடுநடுங்குங்கள். உடைகளை உரிந்து களைந்து இடையில் சாக்கு உடையை கட்டிக்கொள்ளுங்கள். செழுமையான வயல்களை குறித்தும் வளமான திராட்சை தோட்டத்தை முன்னிட்டும் மாரடித்து ஓலமிட்டழுங்கள். முட்களும் முட்புதர்களும் ஓங்கி வளர்ந்துள்ள என் மக்களின் நிலத்திற்காகவும் களிப்புமிகு நகரில் உள்ள மகிழ்ச்சி நிறை இல்லங்கள் அனைத்திற்காகவும் அழுங்கள். அரண்மனை பாழடையுமாறு விடப்படும். ஆரவாரமிக்க நகர் வெறுமையாகும். குன்றும் காவல் மாடமும் இனி எப்பொழுதும் குகைகளாகும். காட்டுக்கழுதைகள் அங்கு களிப்படையும், மந்தைகள் மேயும்.
மீண்டும் உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் பொழியப்படும். பாலை நிலம் செழுமையான தோட்டமாகும். செழுமையான தோட்டம் அடர்ந்த காடாக தோன்றும். பாலை நிலத்தில் நீதி குடிகொண்டிருக்கும். வளமான வயல்களில் நேர்மை வாழும். நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வு. நீதியால் விளைவன என்றும் உள்ள அமைதியும் நம்பிக்கையும். என் மக்கள் அமைதி சூழ் வீடுகளிலும் பாதுகாப்பான கூடாரங்களிலும் தொல்லையற்ற தங்குமிடங்களிலும் குடியிருப்பார்கள். ஆனால் காடு அழிய கல்மழை பொழியும். நகரம் தாழ்நிலை அடைவது உறுதி. நீர்வளமிக்க இடங்களிலெல்லாம் பயிர் செய்து தாராளமாக மேயுமாறு மாட்டையும் கழுதையையும் அவிழ்த்துவிடும் நீங்கள் மகிழ்ச்சியுறுவீர்கள். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 33. துணை வேண்டும் மன்றாட்டு. அழித்தொழிப்பவனே, உனக்கு ஐயோ கேடு! இன்னும் நீ அழிக்கப்படவில்லையே. நம்பிக்கை துரோகியே, உனக்கு எவரும் துரோகம் செய்யவில்லையே. நீ அழித்தொழிப்பதை முடித்ததும் நீயும் அழிந்தொழிவாய். நீ நம்பிக்கை துரோகம் செய்தவுடன் உனக்கும் துரோகம் செய்வார்கள். ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும். நாங்கள் உமக்காக காத்திருக்கிறோம். வைகறைதோறும் எங்களை காக்கும் கையாகவும் துன்ப வேளைகளில் எங்கள் மீட்பாகவும் இருப்பீராக. ஆரவார பேரொலி கேட்க மக்களினங்கள் பின்வாங்கி ஓடுகின்றன. நீர் கிளர்ந்தெழும்போது வேற்றினத்தார் சிதறுண்டு போகின்றனர். பச்சை புழுக்கள் உணவை சேர்ப்பது போல் கொள்ளை பொருள்களை அவர்கள் சேர்க்கின்றார்கள். வெட்டுக்கிளிகள் பாய்வது போல் அவர்கள் அவற்றின் மேல் பாய்கின்றார்கள். ஆண்டவர் மாட்சிக்குரியவர், ஏனெனில் அவர் உன்னதத்தில் உறைகின்றார். சீயோனை அவர் நீதியாலும் நேர்மையாலும் நிரப்புகின்றார். உங்கள் காலத்தில் அவரே பாதுகாப்பாய் இருப்பார். அவர் உங்களுக்கு முழு விடுதலை வழங்கி ஞானத்தையும் அறிவாற்றலையும் நல்குவார். ஆண்டவரை பற்றிய அச்சமே சீயோனின் அருஞ்செல்வம். இதோ, வலிமைமிக்க வீரர் வீதியில் நின்று கதறி அழுகின்றனர். அமைதியின் தூதர் மனங்கசந்து அழுகின்றனர். நெடுஞ்சாலைகளில் ஆள் நடமாட்டமில்லை, வழிப்பயணிகள் கடந்து செல்வதுமில்லை. உடன்படிக்கை முறிக்கப்படுகின்றது, ஒப்பந்தம் மீறப்படுகின்றது. மனிதருக்கு மரியாதையே கிடையாது.
நாடு புலம்பியழுது சோர்ந்து போகின்றது. லெபனோன் வெட்கி நாணி தளர்ச்சியடைகின்றது. சாரோன் பாலைநிலமாகின்றது. பாசானும் கர்மேலும் இலையுதிர்கின்றன. பகைவருக்கு ஆண்டவரின் எச்சரிக்கை. ஆண்டவர் கூறுகின்றார்: இப்பொழுது நான் எழுந்தருள்வேன், இப்பொழுது என்னை உயர்த்திக் கொள்வேன், இப்பொழுது என்னை மாட்சிப்படுத்துவேன். நீங்கள் பதரை கருத்தாங்கி வைக்கோலை பெற்றெடுத்தீர்கள். உங்கள் உயிர் மூச்சு நெருப்பாகி உங்களையே எரித்துவிடும். சுண்ணாம்பு நீற்றப்படுவது போல் மக்களினத்தார் பொசுக்கப்படுவர். முட்கள் போல் வெட்டுண்டு நெருப்புக்கு இரையாவர். தொலைவில் உள்ளோரே, நான் செய்தவற்றை கேளுங்கள். அருகில் உள்ளோரே, என் ஆற்றலை அறிந்து கொள்ளுங்கள். சீயோன் வாழ் பாவியர் அஞ்சுகின்றனர். இறைப்பற்றில்லாரை திகில் ஆட்கொள்கின்றது. சுட்டெரிக்கும் நெருப்பில் நம்மில் எவர் தங்குவார்? என்றென்றும் எரியும் தழலில் நம்மில் எவர் இருப்பார்? நீதி நெறியில் நடப்பவர், நேர்மையானவற்றை பேசுபவர், கொடுமை செய்து பெற்ற வருவாயை வெறுப்பவர், கையூட்டு வாங்க கை நீட்டாதவர், இரத்த பலி செய்திகளை செவிகொடுத்து கேளாதவர், தீயவற்றை காணாதபடி கண்களை மூடிக்கொள்பவர், அன்னவரே உன்னதங்களில் வாழ்வர். கற்பாறை கோட்டைகள் அவர்களது காவல் அரணாகும். அவர்களுக்கு உணவு வழங்கப்படும். அவர்கள் தண்ணீர் பெறுவதும் உறுதி. மேன்மைமிகு எதிர்காலம். அரசரை உங்கள் கண்கள் அழகுமிக்கவராக காணும். பரந்து விரிந்த நாட்டை நீங்கள் காண்பீர்கள். திகிலை பற்றி உங்கள் மனம் இவ்வாறு சிந்திக்கும்: குடிக்கணக்கெடுத்தவன் எங்கே? திரைப்பொருளை நிறுத்து பார்த்தவன் எங்கே? கோபுரங்களை எண்ணிக்கையிட்டவன் எங்கே? உங்களுக்கு விளங்காத குளறுபடியான பேச்சையும் உங்களுக்கு புரியாத வேற்று மொழியையும் கொண்ட காட்டு மிராண்டி மக்களை நீங்கள் மீண்டும் காண மாட்டீர்கள். நம் விழாக்களின் நகரான சீயோனை பார். அமைதியின் இல்லமாகவும் பெயர்க்கப்படா முளைகளும் அறுபடா கயிறுகளும் கொண்ட அசைக்க முடியாத கூடாரமாகவும் எருசலேம் இருப்பதை உங்கள் கண்கள் காணும். ஏனெனில் அங்கே ஆண்டவர் நமக்கென தம் மாட்சியை விளங்கச் செய்வார். அது அகன்ற ஆறுகளையும் விரிந்த நீரோடைகளையும் உடைய இடம் போன்றது. துடுப்பு படகு அங்கு போவதில்லை, மாபெரும் கப்பல் கடந்து வருவதுமில்லை.
ஆண்டவரே நமக்கு நீதி தலைவர். ஆண்டவரே நமக்கு சட்டம் வழங்குபவர். ஆண்டவரே நமக்கு வேந்தர். அவரே நமக்கு மீட்பளிப்பவர். உங்கள் வடகயிறுகள் தளர்ந்து தொங்கும். அவற்றால் பாய்மரத்தை நிலையாய் பிடிக்கவியலாது. பாய் விரிக்கவும் முடியாது. திரளான கொள்ளைப் பொருள் அப்பொழுது பங்கிடப்படும். முடவரும் கொள்ளைப் பொருளை சூறையாடுவர். சீயோனில் வாழ்பவர் எவரும் நான் நோயாளி எனச் சொல்லார். அங்கு குடியிருக்கும் மக்களின் தீச்செயல் மன்னிக்கப்படும்.